Hi friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி கோவைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காயை ஆட் பண்ணிக்கலாம். கோவக்காய் ஆட் பண்ணதும் நல்லா கிளறி விட்டுடுங்க. எண்ணெய் எல்லா சைடும் படுற மாதிரி கிளறி விட்டுடுங்க. இந்த கோவக்காய் எண்ணெயிலே தான் வந்து வேக வைக்கணும். அதனால் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா எல்லா கோவக்காயிலையும் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். உப்பு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். சிம்மில் தான் வச்சு வேக வைக்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா கருகிடும். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போது ஆஃப் பாயில் வந்துடுச்சு. ஆஃப் பாயில் வந்த பிறகு இப்போது தேவையான அளவு நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போது ஆஃப் பாயில் வந்துடுச்சு. இப்போது தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் குழம்பு மிளகாய் தூள் எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்குங்க. மிளகாயோட பச்சை வாசனை போயிட்டு கோவக்காயும் நல்லா வெந்திருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. மிளகாய் தூ தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது தயிர் சாதம் ரசத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போது இது மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கோவைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye, have a nice day.